கூட்டாட்சிக்கு ஸ்டாலின் தயாரா அப்படின்னு கேட்டாங்க. ஏக்கா முத எடப்பாடி தயாரான்னு கேளுக்கா. உங்ககிட்ட இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒரு கூட்டணி. அந்த கூட்டணியில இருக்கிற ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்ற ஒரு கட்சி அதிமுக. அந்த கட்சியில இருக்கிற அதிமுக நீங்க பலாயிரம் தடவை சொன்ன பிறகும் நொட்டாங்கையில அடிச்சு இங்க கூட்டாட்சி கிடையாதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்க. பேட்டியில சொல்லிட்டாங்க, பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் அவங்க நிலைப்பாடு கூட்டாட்சி இல்லை. முத அதை கரெக்ட் பண்ணுக்கா. அடுத்த வீட்டு ஜன்னலவே எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி பயம். நீங்க உங்க கட்சியை கரெக்ட் பண்ணுங்க. இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, கூட்டாட்சின்ற பேர்ல நீ என்ன செய்வன்ற அரசியல் எங்களுக்கு தெரியும். கூட்டாட்சி என்பது ஜனநாயகம்ன்றது எங்களுக்கு புரிதல் இருக்கு. அதை வர்றதுக்கு நாங்களும் உழைக்கணும், களத்தை கட்டணும்ன்ற தெரிவும் எங்களுக்கு இருக்கு. ஆனா நான் சொல்ற விஷயம் என்னன்னா, கூட்டாட்சின்ற பேர்ல உள்ள புகுந்து கும்மி அடிச்சு விட்டு மாநில கட்சிகளை வலுவிழக்க வச்சு மாநில கட்சிகளுடைய ஓட்டை திருடி குறுக்கு வழியில அந்த மாநிலத்தை கைப்பற்றுவது உங்களுடைய அரசியல். அது கூட தெரியாத பயலுக நாங்க இல்லை. சரியாக்கா? அதனால கதறதெல்லாம் விடுக்கா.